பொங்கல் விடுமுறை முடிந்த நிலையில் அடுத்த தொடர் விடுமுறை எப்போது என்ற ஆவல் மக்களிடையே தொற்றிக் கொண்டுள்ளது. பள்ளி மாணவர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை விடுமுறை என்றாலே கொண்டாட்டம்தான். அதிலும் ஜனவரி மாதம் விடுமுறை மாதமாகவே பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் வார இறுதி நாட்களில் சொந்த ஊர்களுக்கு பலர் சென்று வருகின்றனர். அதே போல பண்டிகை காலங்களிலும் இவர்கள் செல்கிறார்கள். அதிலும் தொடர் விடுமுறை வந்துவிட்டாலே அரசு ஊழியர்கள், அவர்களின் குடும்பத்தினர், பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஐடி ஊழியர்கள் உள்ளிட்டோரையும் கையிலே பிடிக்க முடியாது. கடந்த ஆண்டு ஆயுத பூஜை விடுமுறையும் இப்படிதான் வீக்கெண்டிற்கு பிறகு வந்ததால் தொடர் விடுமுறையும் கிடைத்தது. அதே போல இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகையும் அப்படிதான் வந்தது. ஆனால் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் திங்கட்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ வராமல் ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டதால் பலரும் கடுப்பாகியும் உள்ளனர். இந்த நிலையில்தான் அடுத்த மாதம் தைப்பூசம் அன்று அரசு விடுமுறை, அது செவ்வாய்க்கிழமை வருகிறது. எனவே திங்கட்கிழமை ஒரு நாள் விடுமுறை எடுத்து விட்டாலே போதும். சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என 4 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும். இதை விட்டால் மார்ச், ஏப்ரல் மாதம் தேர்வுகள் நடத்தப்படும். எனவே மே மாதம்தான் சொந்த ஊருக்கோ சுற்றுலா செல்லவோ திட்டமிட முடியும். இதனால் இந்த தைப்பூச விடுமுறையை பயனுள்ள வகையில் கழிக்க பலரும் தற்போது திட்டமிட்டு வருகிறார்கள்.